முதலாவதாக ஹரிபடம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய முன்னாடி ஒரு பைப் ஆர்வம் போனேன்

சுந்தம்பூடி ஆர்.சி. நேஷனல் டைலர் சுந்தபரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி மணப்பட்டிar பெயர் கபில் சுந்தரவாண்டியன் இரண்டாவது ஆக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ஹரிதணியாஸ்ரீ வலையன் மேல் அறிவு சேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் டிபி செங்கையா சுந்தம்பூடி ஆர்.சி. நேஷனல் டைலர் சுந்தபரம் மூன்றாவது ஆக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ஹரிதணியாஸ்ரீ

முதலாவதாக கே புதுப்பி கே ஏ அம்பாள் கம்பம் நாட்டாமை தரமணி தேவர் சந்தோஷ் குமார் அவர்களுடைய மருகின்ற சாரனின் அல்லு தேவர் இரண்டாவதாக அறிம்பளம் சேத்துமேல் செல்ல யார் முப்பதாக கவலைப்பட்டி சுரராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மார் தவணிகள் மாடு முதலாவதாக கே முதம்பட்டி கே ஏ அம்பாள் சம்பம் நாஞ்சாமை தேவர் அவர்களுடைய

ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் என்ற நினைவாக சுத்னியாஸ்ரீ வலையம்பையர் அறிவு தேவர் ஓட்டால் அடைக்க நினைவாக வட்டார் கணேசன் ஆறாவதாக ஆத்தூர் ஏழாவதாக அரிம்பளம் எட்டாவதாக புயாகரணா ரம்பুরাணி ஓட்டு நாசு நல்லா மொத்த எட்டு மாடுகள் முதலாவதாக கே புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கம்பம் நாட்டா தவமணி சேவர் அர்ஜித் சிதம்பரம் மூன்றாவதாக கரையப்பட்டி துறைராசி தேவர் கௌசிக் தேவரவர்களுடைய நான்காவதாக கே புதுப்பட்டி கே கே பி செம்பளி கொத்தமண்டலம் கே சேகர் அவர்களுடைய சேகரவர்களுடைய ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக தன்யா ஸ்ரீ ஆறாவதாக ஆட்டூர் ராமநாதன் தேர்வு நினைவாக கூத்தாரூர் லயா ஸ்ரீ காரைக்குடி ஹரிவரசன் சஞ்சனா ஸ்ரீ அவருடையமார் ஏழாவதாக அரிம்பரம் தீபா செல்வராஜ் அவருடையமார் எண்டாவதாக கொய்யாத நல்லும் எஸ் வி கே ரியல் அல்தா அம்பராணி பழையமாங்குடி குடி தாத்த ஐயனா கணேசன் நினைவாக குடிக்கு ஆயிரம் இலையக்கு ஆயிரம் ஐயாயிரம் ரொம்ப ஒரு குடிச்சி ஆயிரத்த அவர் குடிக்க அந்த முன்னாடி போறவர் முதலாவதாக கே குடும்ப கே ஏ அப்பாள் கம்பம் நஞ்சாமை தவமணி தேவர் சந்தோஷ் குமார் அவர்களுடைய மார் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல சேவர் இரண்டாவதாக அறிம்பழம் சேதுமேல் செல்லையனார் குருந்தங்குடி ஆர்டி நேஷனல் டைலர் சிதம்பரம் ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டிய மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கரையப்பட்டி துரைராசு சேவர் கவுசி சேவர் ஓட்டி வருகின்ற சாரதி மிளங்க முத்து பத்தாசாடு சிதம்பரங்கள் நான்காவதாக கே புதுப்பட்டி கே கே பி செம்பலிங்கம்

புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கம்பம் நாட்டாமை தபமணி தேவர் சந்தோஷ் குமார் ஐந்தாவதாக காரைக்குடி காரைக்குடி சிரம வந்து முன்னாடியே எப்படி தெரியாது உடம்புத முடக்கிட்ட நாங்களே மாப்ப லெப்டருவன் கொடூரமா இருக்க இருக்கு கொடுங்க மாதிரி இருக்க பாரு வேலை போ Saludos.

ஒன்னு குட்டி எழுதிக்கு ஆயிரம் கொடிக்கு ஆயிரம் சிறப்பு படித்ததான் நிறைய காத்து இருக்கு விளக்கு கொடுக்கிறோம் கோப்ப குடுக்குறோம் தட்டுவட்டி மெத்த கொடுக்கிறோம் குடிவேலு கொடுக்கிறோம்

முதலாவதாக அறிப்படும் இரண்டாவதாக புதுக்கோட்டி கம்பம் மூன்றாவதாக புதுக்கோட்டி ஆவணா கொத்தமங்கலம் நான்காவதாக அப்புறாணி பொய்யாளர் அருத்தம்

முதலாவதாக அறிமுகம் இரண்டாவதாக புதப்பேட்டி நாவண்ணா சட்டமங்கலம் மூன்றாவதாக புதப்பேட்டி கம்பம் நான்காவதாக அன்புராணி புரியாக நல்ல தேவை சிதம்பரம் மூன்றாவதாக கே சுரப்பி கே கே பி செம்பணிக்கு நாவண்ணா கொட்டமங்கலம் நான்காவதாக அம்பராணி நினைவராக செய்யாத முதல் கொடி எடுத்து முதலாவதாக கே சுருப்பேட்டி கே

முதல் குடியெடுத்து முதலாவதான புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தீமை அம்மா

கத்தூர் குமார் அவர்களுடைய சாரதி சிந்தர் இரண்டாவதாக அறிமுகம் சேதுமேல் செல்லை என சிதம்பரம் குடும்பம் அரசின் ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பாண்டியார் பேரன் கமல் ஒன்றாவதாக